டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து அமெரிக்க குடியரசுத் தலைவராக வந்த பின்பு சட்டவிரோதமாக குடியேறவர்களை வந்து வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்காரு. அதன் ஒரு பகுதியாக நூற்றி நாலு இந்தியர்கள் அனுப்பப்பட்டார்கள். சி ஒன் செவன் அப்படிங்கிற இராணுவ விமானத்தின் மூலமாக அமிர்த்சருக்கு வந்து நூற்றி நாலு இந்தியர்கள் வந்தாங்க. அவங்களுக்கு வந்து கைவிலங்கு போட்டுட்டு கால்லையும் வந்து சங்கிலி போட்டுட்டு கொண்டு வந்ததாக சொன்னாங்க. இது அவர்களை பொறுத்துள்ள அவங்க சொல்கின்ற காரணம் பாதுகாப்பிற்காக. விமானத்தில் வர்றப்ப யாராவது திடீர்னு எல்லாருமே சேர்ந்து ஒன்றா போராட்டம் பண்ணி உள்ளே இருக்கிற பைலட்டை வந்து அடித்து ஏதாவது பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு காரணத்துக்காக தான் இதை பண்ணினதாக அவங்க சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்முடைய இந்தியர்கள்லாம் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க வயலண்ட்டாக. நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இந்தியர்கள் கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. நிச்சயமாக அடுத்து அனுப்பப்படுகின்ற இந்தியர்கள் கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அவங்க வந்து பிழைப்புக்காக அங்கே அமெரிக்கா போனாங்க. இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம், இங்கே நம்முடைய நாட்டில் வேலைவாய்ப்பு வசதிகள் இருந்தால், சரியான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருந்தால் எதற்காக அவர்கள் வெளிநாடு போக வேண்டும்? எனவே வெளிநாடு போகாதவாறு இங்கே நல்ல சூழ்நிலையை அமைத்து வேலைவாய்ப்பை தர வேண்டும்.